அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் கட்டாயம் வைக்க வேண்டிய 5 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நம்முடைய பூஜை அறையில் நிறைய பேர் என்னென்ன வைக்கணும் என்ன வைக்கக்கூடாது அப்படிங்கிறத நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பூஜை அறையை நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வீட்டில் தெய்வ சக்தி நடமாட்டம் அப்படிங்கிறது இருக்கும். எல்லா தெய்வங்களுடைய படத்தையும் நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சாதான் நம்மளுக்கு அந்த தெய்வத்தினுடைய அருளெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு 4 சுவாமி படம் வச்சுருந்தாலும் அதை முறையாக பராமரித்து நீங்கள் தினம்தோறும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் மட்டுமே தெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சுவாமி படங்களோடு சேர்த்து சில முக்கியமான மகாலட்சுமி சொரூபமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு 5 பொருட்களை நீங்க பூஜை அறையில வைப்பதன் மூலமாக உங்கள் வீட்டின் நிதி நிலை மாறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமி 108 பொருட்கள்ல வாசம் செய்யறாங்க இல்லையா? அந்த பொருட்கள்ல ஒரு சில பொருட்களை நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போறேன். இது எல்லாராலையும் எளிமையாக வாங்கி வைக்கக்கூடிய பொருட்கள் தான். நீங்க பொருள் அப்படின்னு சொன்ன உடனே அச்சச்சோ இதுக்கே ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் வேணும், நாம எங்கடா போறது அப்படின்னெல்லாம் நீங்க யோசிக்க வேண்டாம். ரொம்ப ரொம்ப எளிமையா எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருட்களை தான் நான் சொல்ல போறேன். கண்டிப்பா இதை வாங்கி பூஜை அறையில வச்சு நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்களுக்கு நீங்களே உங்க வாழ்க்கையில சில மாற்றங்களை அது ஏற்படுத்தும். அதை வந்து நீங்க கண்கூடாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. உங்களுடைய வீட்டில் பணப்பற்றாக்குறை இருக்குது, பணத்தடைகள் இருக்குது, நாங்கள் எவ்வளவு சம்பாரிச்சாலும் எங்கள் வீட்டில் பணம் தங்க மாட்டேங்குது, எங்கள் வீட்டுக்குன்னு ஒரு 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 வீட்டுக்குள்ளார வந்தாலே ஒரு நிம்மதி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படின்னா கூட இந்த பொருட்களை நீங்கள் வாங்கி வச்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அப்பேற்பட்ட பொருட்கள் என்ன அப்படின்னு முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது சோழி. முன்னாடியெல்லாம் நம்ம முன்னோர்கள் என்ன பார்ப்பாங்கன்னா அந்த சோழி போட்டு தான், இப்போ கூட ஒரு சிலர் வந்து இந்த சோழி போட்டு நேரம் பார்ப்பது, ஜாதகம் பார்ப்பது, நம்மளுடைய எதிர்காலம் ஃபியூச்சர் என்ன அப்படிங்கிறத கூட இதில் கணிச்சு சொல்லுவாங்க. நிறைய ஜோதிடர்கள் இதை பயன்படுத்துவாங்க. இந்த சோழியை நம்ம வீட்டில் வாங்கி வைக்கணும். ஏன்னா இந்த சோழியில மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். அதாவது கடலிலிருந்து கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களிலேயுமே மகாலட்சுமி வாசம் செய்வாள். சாலை கிராம கல்லா இருக்கலாம், நம்மளுக்கு வந்து வலம்புரி சங்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சோழி, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். அதனால இந்த பொருட்கள், கோமதி சக்கரம், இது எல்லாமே நம்ம வீட்டில் வந்து வாங்கி வைக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல எந்தெந்த பொருட்கள் உங்களுக்கு கிடைக்குதோ அதை வாங்கி வைங்க. வலம்புரி சங்கு இருக்குதா வாங்கி வச்சுக்கலாம். கோமதி சக்கரம், சோழி, சாலிகிராமக்கல் இதெல்லாம் நீங்க வீட்டில் வாங்கி வைப்பதன் மூலமாக நிச்சயம் உங்க வீட்டில் பணம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் அடியோடு தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவதாக நம்ம கோமதி சக்கரம், சோழி, சங்கு இதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குண்டுமணி. இந்த குண்டுமணி வந்து சின்ன சின்னதாக இருக்கும். பிளாக் வித் ரெட் கலர்ல இருக்கும், எல்லோ வித் பிளாக் கலர்ல இருக்கும். இது வந்து கலர் கலரா நம்மளுக்கு கிடைக்குது. இதுல உங்களுக்கு என்ன கலர்ல கிடைச்சாலும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த குண்டுமணி அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது. பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. அதனால இந்த குண்டுமணியெல்லாம் ஒரு 20 ரூபாய்க்கே கிடைக்கும். நீங்க பூஜை பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய இடத்துல போய் கேட்டீங்கன்னா இந்த கோமதி சக்கரம், சோழி, குண்டுமணி இது எல்லாமே உங்களுக்கு அங்கேயே கிடைக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வலம்புரி சங்கெல்லாம் விலை ஜாஸ்தியா இருக்கும். ஆனா இந்த கோமதி சக்கரம், சோழி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு 50 ரூபாய்க்குள்ளேயே நீங்க வாங்கிக்கலாம். நீங்க வலம்புரி சங்கு தான் வாங்கணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. கடல்ல வலம்புரி சங்கை விட இன்னுமே நம்மளுக்கு உயர்ந்த பொருட்கள்லாம் இருக்குது. இந்த சோழி, கோமதி சக்கரம் இதை வாங்கி வைத்தாலே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த குண்டுமணியும் நீங்க அங்க வாங்கிக்கலாம். நான்காவதாக பார்க்கக்கூடியது தாமரை மணி மாலை. நான் இதற்காக ஒரு தனி பதிவே கொடுத்திருந்தேன். ஏன்னா இந்த தாமரை மணி வந்து அவ்வளவு உயர்ந்தது. லட்சுமி எது மேல அமர்ந்திருப்பாங்க? தாமரை பூ மேலதான் உட்கார்ந்திருப்பாங்க. அந்த தாமரை மணி மாலையில வந்து மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். நீங்க மாலையா வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டுல மகாலட்சுமி படத்துக்கே அதை போட்டுக்கலாம். இந்த தாமரை மணி மாலையில நீங்க மந்திர ஜபங்கள் பண்றீங்க அப்படின்னா அது பல மடங்கு, நீங்க ஒரு முறை சொல்றீங்க அப்படின்னா அது பல கோடி மடங்கு உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. இது சீக்கிரமா பூச்சி வண்டு இதெல்லாம் அரிச்சிரும். அதனால இது கூட வந்து ஒரு பச்சை கற்பூரம் போட்டு வச்சுக்கோங்க. அடிக்கடி வந்து வேப்ப எண்ணெயை வச்சு தொடச்சிட்டு வெயில்ல காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்ப வேப்ப எண்ணெய்க்கு வந்து எந்த ஒரு பூச்சியோ வண்டோ வராது. அதனால நான் அந்த தொடச்சி நீங்க வெயில்ல காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஐந்தாவதாக பார்க்கக்கூடியது ருத்ராட்சம். எந்த முகம் கிடைத்தாலும் பரவாயில்ல, ஒரிஜினலான்னு பார்த்துக்கோங்க. 2 முகம், 5 முகம், ஏன்னா ரொம்ப எளிமையா கிடைக்கக்கூடியது 5 முகம் எல்லாருக்கும் கிடைக்கும். அந்த 5 முகத்தையும் நீங்க வாங்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன 2 முகம், 3 முகம், 1 முகம், 6 முகம், 4 முகம், எந்த முகத்தில் உங்களுக்கு ருத்ராட்சம் கிடைத்தாலும் அந்த ருத்ராட்சத்தை சிவனாகவே பாவித்து உங்களுடைய பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு தீராத நோய்கள் தீரும். உங்களுடைய கர்ம வினைகள் வந்து தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது உங்களுக்கு அடிஷ்னலாகவே நான் சொல்லிடுறேன், நாணயம். இது எந்த நாணயமாக இருந்தாலும் பரவாயில்ல, 5 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, எந்த மாதிரி நாணயமாக இருந்தாலும் பரவாயில்ல. சும்மா ஒரு 100 நாணயம், 108 நாணயங்களை வந்து ஒரு கண்ணாடி பவுலில் அப்படியே போட்டு வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வச்சுட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் அதையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அதற்கு வந்து பூக்கள் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமியினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். என்னம்மா மகாலட்சுமி அருள் கிடைச்சா என்ன ஆக போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல வறுமைகள், தரித்திர நிலைகள் இருக்காது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வறுமைகள்லாம் போய் செல்வ செழிப்பு ஏற்படுத்துவதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் மகாலட்சுமி தாயார் உருவாக்கி தருவார். இது என்ன மூட நம்பிக்கையா இருக்குது, இதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு இதை தினமும் நாங்கள் பூஜை பண்ணிட்டு வீட்டில் இருந்தால் எங்களுக்கு பணம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டிடுமா அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்க. அது அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு காரியத்தை துவங்குறீங்க, ஒரு தொழில் தொடங்குறீங்க, இல்லை ஒரு வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல இந்த காரியம் வெற்றியாகணும் அப்படின்னு நம்ம கடவுளை தான் முதல்ல வேண்டிக்குவோம். நம்மளுடைய முயற்சி 90% இருந்தாலும் அந்த 10% நம்மளுக்கு கடவுளினுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே ஒரு காரியத்தில் நம்மளால் வெற்றி பெற முடியும். அப்போது நீங்கள் இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி வச்சு நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய மகாலட்சுமியினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். அதன் மூலமாக உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாத்பரியம். கண்டிப்பாக இந்த பொருட்களை நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி வச்சு பாருங்க. நிச்சயம் மகாலட்சுமியினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.